வாழ்க்கையின் தரம் மாறி போகும். அதான் நம்ம தலைப்பு. தலைப்பில் தொடர்ந்து போவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஓகே. நம்மளுடைய மூச்சு எந்த மாதிரி இருக்குதோ அதை பொறுத்து நம்மளுடைய நடையே மாறும். எவர் ஒருவர் இடது காலை தாங்கி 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 நடக்கின்றாரோ அவருக்கு கண்டிப்பாக இடது காலை சரம் அதிகமாக ஓடும். சரிங்களா? வலது காலை தாங்கி தாங்கி நடந்தாருன்னா அவருக்கு வலது நாசி, அதாவது பிங்கலை சரம் அதிகமாக ஓடும். அதை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து நடக்க தொடங்கும். அப்போ மூச்சு எப்படி இயங்குதோ அதை பொறுத்து உங்களுடைய அடி, நடக்கின்ற அடி உங்களுக்கு தொடங்கும். உங்களுக்கு சுழுமுனையில் வந்து சரம் ஓடிடுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இறைத்தன்மை சம்பந்தப்பட்ட விஷயத்தை ரொம்ப அதிகமாக சொல்லுவீங்க. அதில் ரொம்ப ஆழமாக பயணம் பண்ணி போய் இன்னும் மேலும் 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 என்று ஆன்மீகத்தில் அப்படியே ஊறி போய் கொட்டி தள்ளுவீங்க. இதெல்லாம் வந்து சுழுமுனை சரத்தில் ஓடும்போது. இந்த இடகலை சரம் அப்படிங்கிற இடது நாசி இருக்கு இல்லையா, அது வழியாக சரம் ஓடும்போது உங்களுக்கு அன்பு சார்ந்த விஷயங்களையும் அறிவு சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியது நடக்க தொடங்கும். அதே நேரத்தில் நீங்கள் ஒருத்தருக்கு சொல்லித் தரும்போது கொஞ்சம் பணிவாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து கிடைக்க தொடங்கும். இதே பிங்களை சரம் ஓடுது அப்படின்னா பொருள் சார்ந்த விஷயங்கள் மீது ஒரு வார்த்தைகள் வரக்கூடியது, அந்த பொருள் சார்ந்த விஷயங்களுக்காக செயல்படக்கூடியது, வலது காலை அடியெடுத்து முன்வைத்து நடக்கக்கூடியது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பிங்களை சரத்தை ஓடும்போது சொல்லும். ஆசைகள் அதிகமாக இருக்கிறது. அந்த ஆசையினால் நீங்கள் வந்து அடுத்த நிலைக்கு எப்படி போக போகிறீங்க, அந்த ஆசையை கொண்டு எப்படி பண்ண போகிறீங்க. ஒருத்தர் தர்க்கம் பண்ணக்கூடியது, தர்க்கம் பண்ணும்போது அதில் ஜெயிப்பது, வம்பு வழக்குகளை ஈடுபடுவது, வாக்குவாதத்தில் ஈடுபடுவது, இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிங்களை சரத்தில் வந்து வரும். அதிகார தோரணையில் செயல்படக்கூடியது, அடிப்பது அப்படிங்கிறதெல்லாம் கூட அதெல்லாம் கூட என்னுடைய வரும் பிங்களை சரத்தில் உங்களுக்கு பயணம் வந்து தொடங்க தொடங்கும். இதே இந்த சரம் வந்து வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய சமயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு மனிதருக்கு வயது எண்பது வயசாயிடுச்சு, நாம் இள இளமையெல்லாம் சொல்ல வேண்டாம், எண்பது வயசாயிடுச்சு, தொண்ணூறு வயசாயிடுச்சு, இல்லை நூறு வயது கூட அவருக்கு முடிந்து விட்டது. அந்த நூறு வயது முடிந்தவுடனே ஒரு இறைவன் பணிக்கு அவர் போய் சேரணும் அப்படிங்கிற சமயத்தில் அவங்களுக்கு இடது நாசியின் வழியாக சுவாசம் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இடது நாசியின் வழியாக அதிகமாக சுவாசம் ஓடிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு கடைசி காலத்தில் வாழ்க்கையில் வந்து அவங்க இறைவன்கிட்ட போக போகிறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இப்போ இள இளமையில் இருக்கும்போது இடது நாசியில் சுவாசம் விட்டு தான் போக போகிறாங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் பயப்படாதீங்க. நான் அதுதான் சொன்னேன், எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இடையில உங்களுக்கு இந்த மாதிரி ஓடிச்சுன்னா ஏதோ இடையூறு உடம்புல இருக்குன்னு அர்த்தம். என்ன பண்ணணும், அதை தீர்ப்பதற்கான வேலையை நீங்கள் செஞ்சுக்கணும். எப்போதுமே நம்ம உறங்கும் பொழுது வ இடது பக்கம் ஒரு கழிச்சு படுக்க சொல்லுவாங்க. இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்துக்குங்க கொஞ்சம், அப்போ தான் வந்து உங்களுக்கு ஜீரண மண்டலம் நல்லா வந்து சரியாகி உங்கள் உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்லி. கழிவுகள் அதிகமாக உடம்புல தேங்காதுன்னு சொல்லுவாங்க. எதுக்காக? இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்தோம்னா நம்மளுடைய பிங்களை சரம் வந்து ஓடும். அந்த பிங்களை சரம் ஓடும்போது உடல் உடலை வந்து சூடாக வைத்து கொண்டு இருக்கும். இரவு நேரத்தில் எப்பவுமே ஒரு குளிர்ச்சி தன்மை இருக்கும். அந்த குளிர்ச்சி தன்மையில் நீங்கள் வந்து இடது பக்கம் ஒரு கழிச்சு படுக்கும்போது உங்கள் உடம்புல அந்த சரம் பிங்களை சரம் ஓடுறதுனால சூடாகிறதுனால நாம் உண்ட உணவுகள்லாம் அந்த நேரத்தில் ஃபுல்லாக அந்த எரிக்கப்பட்டு ஜீரணமாகி எல்லாம் ஃபுல்லாக எரிக்கப்பட்டு காலையில் வந்து எளிமையாக மலக்கழிவு வந்து வெளியே போய் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் அதிகமாக படுக்கும் பொழுது இடது பக்கம் படுக்க சொல்கிறாங்க. யாருக்காவது நோய்த்தன்மை இருக்கிறவங்க வந்து வலது பக்கம் படுக்க முடியாமல் இடது பக்கம் படுத்தாங்கன்னா அவங்களுக்கு இறைவன் என்ன பண்ணுறாரு, அந்த நோயிலிருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்காருன்னு அர்த்தம். அப்போ சந்தோஷப்படணும், ஆஹா ஆண்டவன் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறான். யாராவது இடது பக்கம் ஒரு கழிச்சு படுக்க முடியாமல் வலது பக்கம் மட்டுமே ஒரு கழிச்சு படக்கூடிய சூழ்நிலை வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நாம் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நம்ம உடம்பை கவனிக்க வேணும்னு சொல்லி பார்த்துக்கணும். அப்போ இடது பக்கம் ஒரு கழிச்சு படுக்கிறதுக்கு காரணம் எனக்கு வலது பக்கம் ஒரு நோய் தன்மை இருக்குதுப்பா, அந்த பக்கம் திரும்பி படுத்தா எனக்கு வலிக்கும், அதனால தான் நான் என்ன பண்ண மாட்டேன், வலது பக்கம் படுக்க மாட்டேன், அதனால இடது பக்கம் படுக்கிறேன் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு பாதுகாப்பே. அப்போது வலது பக்கம் வந்து இந்த நோய் தன்மை இருக்கவங்களுக்கு சூடாக இருக்குது, சூடான ஒரு விஷயத்தினால ஒரு கட்டி வந்து வீக்கமாக இருந்து அங்கே நல்லா சுடுது, அதனால் அவங்க வலது பக்கம் படுக்க முடியாமல் இடது பக்கமே படுக்கிறாங்கன்னா நிச்சயமாக அந்த நேரத்தில் என்ன ஆகும், அந்த சூடு இன்னும் அதிகமாக தொடங்கும். அப்போ இன்னும் அதிகமாகும் போது இன்னும் வலி அதிகமாக தொடங்கும். ஆனாலுமே அந்த படுத்திருக்கும் போது அவங்களுக்கு வலிக்காது, எந்திரிக்கும் போது, நடக்கும்போது, உட்காரும் போது, இல்லை வலது பக்கம் சாஞ்சிருக்கும் போது அந்த மாதிரி நேரத்தில் தான் வலிக்கும். ஏன்னா இந்த சூடு இங்கே போய் என்ன பண்ணிருக்கோம், ஒரு பக்கம் ஹீல் பண்ண நேரத்தில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வியாதியை எச்சு பண்ணவும் செய்யும். அப்போ அந்த சரத்தோடு சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணுவோம், பயணத்தை பார்த்துட்டு அதுக்கு மாதிரி உணவு எடுத்துக்கிட்டு அதுக்கு மாதிரி மருந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மருத்துவ ஆலோசனை கேட்டு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்கும். அதனால தான் உடம்பு சரியில்லாதவங்க யாராவது இடது பக்கம் படுத்துக்கிறாங்க, உட்கழிச்சு படுத்துக்கிறாங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்கன்னா சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு இறைவன் வந்து உங்கள் தன்மையிலிருந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிருக்காரு. நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த முயற்சியோடு சேர்ந்து மருத்துவ ஆலோசனையுமே அதுக்கப்புறம் உங்களுடைய உணவு பழக்கத்தையும் சரிப்படுத்திக்கிட்டு நீங்கள் உங்கள் உயிர் உயிரையும் உடம்பையும் காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அப்படின்னு சொல்லுவாங்க ஒழிய, ஆஹா நீங்கள் வந்து இடது பக்கம் படுத்துக்கிறீங்க அப்போ உங்களுக்கு தானே சரியாக போயிடும், அந்த வார்த்தையை சொல்வது என்பது கூடவே கூடாது, சரிங்களா? சரம் மாற்றினால் சரத்தை வைத்து நாம் சிறப்பாக வாழணும்னா ஒரு சித்தர்கள் யோகிகள் ஒரு சரத்தை மட்டுமே வச்சு வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்க வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, சரிங்களா? அவங்க வந்து தியானம் பண்ணுவாங்க, தியானம் செஞ்சுட்டு இறைவன் வணங்குவாங்க, இறைவன் வணங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உணவு கிடைத்தால் உண்பார்கள், இல்லை உண்ண மாட்டாங்க. அப்போ வந்து அவங்க வந்து சரத்தை ஒரு பக்கம் தேவைங்கும் போது அவங்களுடைய உள்நிலையில் சக்தி நிலைப்பாட்டை பார்ப்பதற்காக ஒரே பக்கமாக சரத்தை ஓட்டிக்கிட்டே வாழ்ந்துருப்பாங்க. இப்போ நாம் புற வாழ்க்கையில் மூழ்கி போய் வண்டி வாகனத்தில் போய்கிட்டு அதிகமான டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நிறைய வந்து மண்டைக்குள்ள சிந்தனைகளை ஓட்டிக்கிட்டு குடும்பத்துக்கு செய்யணும், பையனுக்கு செய்யணும், தம்பிக்கு செய்யணும், அக்காவுக்கு செய்யணும், தங்கச்சிக்கு செய்யணும், பொன் பெண்களுக்கு செய்யணும், மாமனுக்கு செய்யணும், மச்சினுக்கு செய்யணும், தாய் மாமனுக்கு செய்யணும், மனைவிக்கு செய்யணும், சரிங்களா, சகோதரிகளுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர்த்துக்கு நம்ம உதவி செய்யணும், அவங்களுக்குலாம் தே சேவை செய்யணும்னு சொல்லிட்டு சிந்தனைகளை மண்டைக்குள்ள போட்டு வச்சு கம்பெனியில் மேனேஜர் அது சொல்கிறார் இது சொல்கிறாரு, எம்ப்ளாயி சரியாக வேலை செய்ய மாட்டாங்க, பெரிய பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஏகப்பட்ட புறச்சிந்தனைகளை உள்ளே வச்சுட்டு இருக்கும்போது நாம் ஒரு பக்கம் மட்டும் சரம் ஓடுதுன்னு உடனேவும் நாம் எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு நினைக்க முடியாது. சரிங்களா? அப்போ என்ன பண்ண நேரத்தில் இது மாதிரி ஓடிச்சு அப்படின்னா வலது பக்கம் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தாலோ இடது பக்கம் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தாலோ அதை பொறுத்து நம் வாழ்க்கையை புரிந்து கொண்டு அதற்கான மருந்தையும் அதற்கான உணவினையும் எடுத்துக்கொண்டு நம்மளை சீர்படுத்தக்கூடிய வேலையை செய்யணும். சரிங்களா? தியானம் கற்றுக்க போகும்போது ஒன்று சொல்லியாச்சுன்னா எல்லாமே அது மட்டுமே சரி பண்ணிடும் அப்படின்னு நினைக்கிறது எப்போ அப்படின்னா, நீங்கள் சித்தர்கள் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்தது போல் இப்போது வாழ்ந்தால் கண்டிப்பாக அது அப்படியே அது மட்டுமே சரி பண்ணிடும். அப்படி இல்லை அப்படின்னு மாதிரி இருந்ததுன்னா சித்தர்கள் எப்படி இருப்பாங்கன்னா எல்லாத்துக்கும் இருந்தாலும் எல்லாத்தையும் யோகமாகவே பார்ப்பாங்க, எல்லாத்தையும் தியானமாகவே பார்ப்பாங்க. எந்த வேலையை செய்தாலும் அதில் மனசுலேருந்து உள்ளுக்குள்ளே வச்சு செய்ய மாட்டாங்க, அப்படியே மேலோட்டமாக செஞ்சுட்டு போவாங்க. இப்போ இருக்கிற சித்தர்கள் இப்போ இருந்து கம்ப்யூட்டரில் பார்க்குறாங்க, கட்டட வேலை செய்கிறாங்க, தோட்ட வேலை செய்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து மூட்டை தூக்குறாங்க அப்படின்னு அவர் கற்பனைக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலையை அவங்க செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுபோல் குடும்பத்தில் நல்லா பார்த்துக்கிறாங்க, எல்லாம் ஒரு நாட்டையே பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுச்சு அப்படின்னாலுமே என்ன பண்ண மாட்டாங்கன்னா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு செய்ய மாட்டாங்க. அதுக்கு என்ன தீர்வோ அந்த தீர்வு செய்வதற்கான வேலையை மட்டும் செய்வாங்க. ஒருத்தர் ஓடியாந்து வந்து அவர் அடிக்க வர்றாரு அப்படின்னா முடிஞ்சால் அமைதியாக நிற்பாங்க, இல்லை ஒதுங்கி முடிஞ்சால் ஒதுங்கி நிற்பாங்க, இல்லைன்னா ஒதுங்க முடியும்னா தடுக்கணுமா டக்குன்னு தடுத்து அவரை அமைதிப்படுத்தி ஒரு இடத்துல உட்கார வைக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. இது அத்தனையுமே சித்தர்கள் செய்வாங்க. ஆனால் என்ன பண்ண மாட்டாங்க, உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டா நம்மளை போய் அடிக்க வரானே, நம்ம முன்னாடி கட்டி தூக்கிட்டு வரானே, இந்த மாதிரி நம்ம பற்றுமோ, அது பண்ணிடுமோ, இது பண்ணிடுமோ, நம்மளுக்கு காயமாயிருமோ, அது நடந்துருமோ, இதெல்லாம் செய்கிறதுனால வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, இப்படிலாம் எதுவுமே சித்தர்கள் யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் அதுபோல் இயல்பாக ஒரு யோக நிலையில் நீங்கள் ஒரு கடமையை நீங்கள் கரெக்டாக செஞ்சுட்டே வருகிறீங்க, இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து அது யோக நிலையிலேயே பார்த்துட்டு போகிறீங்க, எது வந்தாலும் அது எல்லாம் இறைவன் கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பயணம் பண்ணிட்டே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வாழும்போது சரம் மட்டுமே உங்களை சீர்படுத்தும். ஆனால் அப்படி வாழ முடியல அப்படின்னா என்ன பண்ணணும்? சரம் மட்டும் சீர்படுத்தாது. அதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை முறையில் எதெல்லாம் தேவையோ அதை செஞ்சுக்கணும். சரி, சரம் மாறினால் தரம் மாறி போகும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சரம் வந்து வலது நாசியில் ஓட வேண்டிய நேரத்தில் இடது நாசியில் ஓடிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடலில் சூடான நோய் தன்மைகள் வந்து ஏற்பதற்கான வாய்ப்புகள் உருவாக தொடங்கிடும். அப்போ தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு நோயுற்றவர் வந்தாருன்னா அவங்ககிட்ட சர வித்தையும் தெரிஞ்ச ஒரு வைத்தியராக இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மூச்சு எப்படி ஓடுதுன்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அந்த மூச்சு ஓடுன்னு செக் பண்ணும்போது அவங்கக்கிட்ட மூச்சை வந்து உள்ளே இழுத்து பார்க்க சொல்லுவாங்க. இழுத்து பார்க்கும்போது அந்த மாதிரி வலது பக்கம் மூச்சு அரைச்சி அரைச்சி போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா சரவு தெரிஞ்சவங்களுக்கு அந்த நேரத்தில் சூரிய உதயத்தில் எத்தனை மணிக்கு இப்போ என்ன சரம் ஓடுன்னு தெரியும். தெரிஞ்ச உடனேவும் அவங்ககிட்ட எப்போ இருந்து இந்த மாதிரி மூச்சு அரைச்சி ஓடுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது சரத்தை பற்றியே பார்த்து பேசாமல் எப்போ இருந்து இந்த மாதிரி மூச்சு உங்களுக்கு வலது பக்கத்தில் அடைக்கிற மாதிரி இருக்குது இல்லையா, அது எப்போ இருந்து இருக்குதுங்க அப்படிங்கும்போது அவங்க ஒரு பத்து வருஷமாக பாஞ்சு வருஷமாக இந்த மாதிரி தாங்க அப்பப்போ வந்து இருக்கும். சில நேரத்தில் வந்து இப்படியே தாங்க இருக்கும் வலது பக்கத்தில், இடது பக்கம்லாம் நல்லா போகும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போயே கன்ஃபார்ம் பண்ணிக்க வேண்டியதுதான். நிச்சயமாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நோய்த்தன்மைக்கு காரணம் அங்கே இருக்கிறது. அப்போது நம்ம உடம்புல சக்தியை கொடுக்க கொடுக்க அந்த சரம் வந்து மாறும். அப்போ சரத்தை மாற்றணும் அப்படின்னா திடீர்னு மாற்ற முடியுமா? உடம்புல எனர்ஜி இல்லாத ஒரு மனுஷனால் சரத்தை என்ன பண்ண முடியாது, எளிமையாக மாற்றம் செய்ய இயலாது.
அதனால தான் மரணிக்கும் தருவாயில் வந்த மனிதனுக்கு சரத்தை மாற்ற சொன்னால் மாற்ற முடியாது. ஏன்னா இங்கே உள்ளுக்குள்ளே எனர்ஜி வேணும். பிராணசக்தியை வாங்கக்கூடிய எனர்ஜி உள்ளே வந்து இருக்கணும், பிராணசக்தியை உள்ளேருந்து கொடுக்கக்கூடிய எனர்ஜி உள்ளேருந்து இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாத பொழுது நம்ம சரத்தை மாற்ற முடியும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அது சாத்தியக்கூறு கிடையாது. அப்போ நம்ம உட்காந்து கற்பனையில் தான் மாட்டிட்டு முடிக்கணும். அப்போ என்ன பண்ணணும், அப்போது ஒரு நோயுற்றவர் வந்து இந்த மாதிரி பேசுகிறார் அப்படின்னா அவர்கிட்ட அந்த மூச்சை பற்றி கேட்குறாங்க அப்படின்னா ஃபோனில் கேட்டாலும் ஓகே தான். ஃபோனில் கேட்டாலும் எதில் கேட்டாலுமே ஆன்லைனில் கேட்டாலுமே உங்களுக்கு அந்த மூச்சு எப்படி ஓடுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க அப்படின்னா அப்போ இத்தனை வருஷமாக இருக்குது அப்படி அப்படிங்கும்போது அப்போ இந்தந்த உறுப்புகளுக்கெல்லாம் இந்த சரத்தை பொறுத்து உறுப்பு அளவு இருக்குது. எந்தெந்த உறுப்பு எந்த சரம் ஓடும்போது எப்படி எங்க சொல்லிட்டு அப்போ இங்கெல்லாம் பாதிப்பு. அப்போ அவங்க காமிச்ச Medical ரிப்போர்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குது. அப்போ இதுக்கு இந்தந்த உணவுகள்லாம் சாப்பிட்ணும். அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னா, அந்த நோய் ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மூச்சு பயிற்சியை சொல்லலாம், அவங்களுக்கு முத்திரையை சொல்லலாம். இப்போ எங்ககிட்ட வரக்கூடியவங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முத்திரைகளையும் உணவுகளையும் அதுக்கப்புறம் வந்து எப்படி வாழ்வியல் முறையில் வாழணுங்கிறதையும் சொல்லுவோம். அதோடு சேர்ந்து Homeopathy மருந்தும் கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் வைத்திய முறையில் வழிநடத்துவோம். சரிங்களா? பூராமே ஆன்லைன் கன்சல்டேஷன் தான். அப்போ அது மூலமாக ஆன்லைன் கன்சல்ட் பண்ணிட்டு மருந்து தேவைன்னா குறி அனுப்பிச்சு வைப்போம். வேண்டாங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உணவு சம்மந்தமானது முத்திரை சம்மந்தமானது சொல்லி ஃபாலோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதுதான் வந்து முறை. அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி சரம் மாறினால் வாழ்க்கையின் தரம் மாறும்போது அந்த தரத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயத்தை, சரத்துக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்தையுமே கொடுக்கும்போது தான் சரம் சரியாகி ஓட தொடங்கும். ஒருத்தர் கம்ப்யூட்டர் வேலை செய்கிறாரு வச்சுக்குவோம். அவர் என்ன பண்ணுறாரு, விடிய விடிய வேலை செய்கிறாரு பத்து பாஞ்சு நாளாக அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காரு. சரி, இப்படி ஒரு நைட் ஷிஃப்ட் செய்கிறாரு, நைட் ஷிஃப்ட் மட்டுமே செய்கிறார், உறங்க வேண்டிய நேரத்தில் முடிச்சு வேலை செய்கிறாரு. அவரை கூப்பிட்டு நீங்கள் சரத்தை இப்படி மாற்றுங்க அப்படி மாற்றுங்கன்னா அவருக்கு அவசியம் மாறாது. மாறுற மாதிரி மாறி ஏமாற்றிடும், மாறுற மாதிரி மாறி ஏமாற்றிட்டு போயிடும். சில நேரத்தில் மாறவே மாறாது. அவர் சொல்லுவார், எனக்கு சரம் மாறவே மாட்டேங்குது அப்படின்னு. அப்படின்னு தான் கேட்கணும், நீங்கள் வந்து இரவு முழுவதும் விழித்திருந்தீர்களா, அல்லது இரவு எத்தனை மணி வரைக்கும் விழிச்சிருந்தீங்க, எத்தனை மணிக்கு உங்களுக்கு தூக்கம் விழிப்பு நிலை வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க ஆமாம் அப்படின்னு சொல்லி. அப்போ சரத்தை வந்து இப்போது பிடிச்சிருக்க நிறைய யோகிகள்லாம் அதிகமாக உறங்குறது இல்லையே. யோகிகள் நீங்கள் சொல்லும் போது தெரியுதா இல்லையா, யோகிகள்னு சொல்கிறீங்க இல்லையா. அப்போ அந்த யோகிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போது தூங்க வேண்டுமோ அப்போது உறங்கிக் கொள்வார்கள், எப்போது உறங்க வேண்டியது இல்லையோ அப்போது வேலை செய்வாங்க. அப்போ ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூங்க மாட்டாங்க, அவங்க வந்து நாலு மணி நேரம் தான் தூங்குவாங்க. அவங்க தியானத்தை மட்டுமே ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் செய்வாங்க. என்ன பண்ணிக்கிறாங்க, பிராணசக்தியும் தியானத்தின் மூலமாக எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கும் போது அவங்களுக்கு உறக்கம் என்பது குறைய தொடங்கிடும். அப்போ அவங்களுக்கு சரம் வந்து கரெக்டாக ஓடிட்டு தான் இருக்கும். அவங்க கணக்கு வேறு. அதனால சொன்னேன், புறச்சூழ்நிலை வாழ்க்கையில் நீங்கள் புறச்சூழ்நிலை வாழ்க்கையில் மூழ்கி கிடந்துட்டு இருக்கிற உங்களுக்கு எடுத்த உடனே டப்புன்னு மாறுவதற்கான வாய்ப்புங்கிறது கிடையாது. முயற்சி செய்யணும், முயற்சி செய்யணும், முயற்சி செய்யணும், பயிற்சி செய்யணும். அது செய்ய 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 இந்த சரம் சீராக சீராக உங்கள் வாழ்க்கை சீராவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். நீங்கள் ஒரு காந்த மாதிரி மாறிடுவீங்க. எது உங்களுக்கு தேவையோ அது உங்களை நோக்கி வரும். உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறணுமோ அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை நிலை மாறும். அப்போது நீங்கள் நன்றாக உறங்குவதற்கும் நன்றாக தியானம் செய்வதற்கும் அதே நேரத்தில் குடும்பம் நடத்தி நல்லபடியாக வாழ்வதற்கும் சமுதாயத்தில் அந்தஸ்தோட வாழ்வதற்கான வாய்ப்பு எல்லாம் இந்த சரம் வந்து கொடுக்கும். உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பை கொடுக்கும். நீங்களே வேலை செய்வீங்க. அதுக்காக வந்து சரத்தை பண்ணியாச்சுன்னா சோம்பேறியாக படுத்துக்கிட்டே இருந்தோம்னா எல்லாமே கிடச்சிரும். அப்படி பண்ணாது. சரத்தை சீர்படுத்த சீர்படுத்த உங்கள் வாழ்க்கை சீராகும், உங்கள் வாழ்க்கையின் தரம் வந்து உயரும்.
உங்களுடைய தகுதி வந்து உயரும், உங்களுடைய பேரும் புகழும் உயரும், இதெல்லாமே கிடைக்க தொடங்கும். இதெல்லாம் கிடைச்சா கூட உங்களுக்குள்ள அந்த ஒரு நான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காணாமல் போகும். அப்படி காணாமல் போய் உங்களை என்ன பண்ணும், ஆனந்தமான விஷயமாக, ஆனந்தத்தின் ஆனந்தமாக உங்களை வந்து வாழ வைக்கக்கூடிய வல்லமை வந்து கிடைக்கும். அப்பேற்பட்டது தான் இந்த மூச்சு சரங்கிறது. அதனால் மூச்சு வந்து சரியாக விட முடியலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், வணங்கிக்கிட்டு காலை நேரத்தில் எழுந்திரிச்சு மூச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இறைவனை வணங்கிட்டு காலை நேரத்தில் எழுந்திரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூச்சை விட்டு பழகுங்க. அந்த காலை அதிகாலை மூச்சு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆக்சிஜனை வந்து லெவலை சக்தி வாய்ந்த ஆக்சிஜனாக மாற்றக்கூடிய தன்மை அப்போ தான் அந்த காற்றுல வந்து இருக்குது. மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே, சரிங்களா? நிறைய நோய் நோயில் நோயற்றவங்களாம் நம்ம அந்த மாதிரி எந்திரிச்சு சொன்னோம்னா அவரே நைட்லாம் கஷ்டப்பட்டு தூங்குறாருங்க அப்படின்ட்டு கூட இருக்கவங்க சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்லுவார், சார் நைட்லாம் தூக்கலைங்க சார், காலை எந்திரிக்க முடியலம்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, முயற்சி செய்யுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு நீங்கள் நோயற்றவர்கள் எந்திரிச்சிங்க அப்படின்னா, எந்திரிச்சு அந்த அதிகாலை நேரத்தில் மூச்சு நீங்கள் செஞ்சு எடுத்துக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் நோய்த்தன்மை வந்து சீக்கிரமாக தீர்றதுக்கு வாய்ப்பு வந்துடும். நானே மூச்சு விட முடியாமல் இருக்கிறேன், என்னை போய் மூச்சு பயிற்சி பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நோயற்றவர்களாக. ஆமாம், உண்மைதான், ரொம்ப கஷ்டமான விஷயம் இது. மூச்சு விட முடியாத சமயத்தில் மூச்சு பயிற்சி செய்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் ஒன்றும் உங்களை போட்டு ஃபோர்ஸ் பண்ணி ஃபுல்லாக மூச்சை இழுத்து வந்து கஷ்டப்படுங்கன்னு சொல்லலை. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மூச்சை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இழுத்து இழுத்து ஆழமாக நுரையீரல் வரைக்கும் போகிற மாதிரி மூச்சை கொண்டு போகிறதுக்கு பயிற்சி செய்யுங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? இப்படி அடி ஆழத்து வரைக்கும் மூச்சை எடுத்து அதுக்கப்புறம் வந்து ஃபுல் மூச்சை எம்டியாக விட்டு நீங்கள் இந்த மாதிரி பயிற்சி செய்ய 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 நீங்கள் முறையாக செய்ய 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 உங்கள் உடம்புல இருக்கிற நாடி நரம்புகள் எல்லாமே வந்து முழுமையாக விடுதலை பெற்று ரொம்ப அற்புதமான விஷயம். சக்கரங்கள்லாம் சுழற்சி செய்ய செய்ய சக்கரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் அழுத்தம் ஒரு விதமான உணர்வு ஏற்பட தொடங்கும். அப்படி நிறைய விஷயம் நடக்கும். அப்போ அந்த ஆழமான மூச்சு எடுக்க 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 உங்கள் ஆயுட்காலம் நீட்டிக்க தொடங்கும். அப்போ நுரையீரலில் பிரச்சனை இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சரம் வந்து சரியாக விடாது. சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களால் சரத்தை மாற்ற முடியாது. தலைவலி இருக்குதுன்னா சரத்தை மாற்ற முடியாது. தலையில் நீர் கோர்த்து இருக்குது அப்படின்னா சரத்தை மாற்ற முடியாது. சைனஸ் குழியில் பூராமே நீர் கோர்த்துருக்குன்னா சரத்தை மாற்ற முடியாது. நுரையீரலில் வந்து பார்த்திங்கன்னா சளிகள் அதிகமாக தேங்கி கிடக்குன்னா சரத்தை மாற்ற முடியாது. மாற்ற முடியாதுன்னு அர்த்தம், மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு அந்த தீர்வு வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. அப்போ என்ன அர்த்தம், மாறி இருக்கும், ஆனால் உங்களுக்கு உணர முடியாது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அது செய்கிறது நிறுத்தக்கூடாது. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் உடலில் வந்து அவ அவஸ்தை இருக்கிறதோ அவங்கெல்லாம் இந்த நாட்கள் சரத்தை மாற்றுவதற்கான முயற்சியை செய்யணும், அவ்வளோதான். இப்போ நார்மலாக இருக்கிற மனுஷனுக்கு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்தில் சரம் வந்து மாறுது அப்படின்னா, அது போன்று இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி மாறாமல் ஒரு சில நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு மாறும், இல்லை முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் மாறும். அப்படி மாறும்போது சில நேரத்தில் அஞ்சு நிமிஷத்துலேயே மாறி இருக்கும், மெதுவாக போகும். இப்போ இடது ராசியில் ஒருத்தருக்கு சுவாசம் வந்து அடைச்சி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அப்போ அவர் அந்த மாதிரி இப்போ அந்த பயிற்சியை சரப்பயிற்சி செய்யும்போது அந்த இடது ராசியில் சுவாசம் மாறி இருக்கும், ஆனால் தெரியாது வெளியே. அப்படியே தெரிஞ்சால் லேசாக தெரியும். அதை கவனிக்கக்கூடிய தன்மை வந்து நோயுற்றவர்களுக்கு இருக்காது. ஆனால் நீங்கள் அந்த பயிற்சியை செய்யுங்க.
அப்போது நீங்கள் சிம்பிளாக முடிவு பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணலாம்? மூச்சு கவனிக்காட்டாலும் பரவாயில்ல, காலையில் எந்திரிக்கும் போது நோயிட்டு இருக்காங்கன்னா திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை, வியாழன் இந்த நான்கு நாட்களும் நீங்கள் காலைல தூக்கு பெட்டை விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி விழிக்கணும்னு தோணுன உடனேவும் வலது பக்கம் ஒரு கழிச்சு படுத்துக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வலது பக்கம் ஒரு கழிச்சு படுத்துக்குங்க. படுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்களாக வந்து எந்திரி எந்திரிச்சு உங்கள் பணியை செய்ய தொடங்குங்க. உங்களால் சரத்தை பார்த்துக்க முடியாதுனாலும் பரவாயில்ல, ஏன்னா நோய் தன்மை ஜாஸ்தியாக இருந்தால் வெளியே தெரியாது. இதுவே வந்து சனி, ஞாயிறு, செவ்வாய், தேய்பிறை, வியாழன் இந்த நான்கு நாட்களில் நீங்கள் வந்து எழுந்திருக்கும் போது நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக இடது பக்கம் ஒரு கழிச்சு படுத்துக்குங்க. எழுதுறதுக்கு முன்னாடியே ஒரு கழிச்சு படுத்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் எந்திரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வலது நாசில் சுவாசம் மாறி இருக்கும். அது உங்களுக்கு தெரியாதனால ஒரு சின்ன மாற்றத்தையாவது கொடுக்க தொடங்கும். இது தொடர்ந்து செஞ்சு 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 வர வர நீங்கள் எப்படி ஒரு மருத்துவர் மூலமாக உணவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து, அப்புறம் உங்கள் வாழ்வியல் முறை இதெல்லாம் மாற்றி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டு போகிறீங்களோ அதோடு சேர்ந்து அந்த சரமும் இந்த இறைத்தன்மையின் மூலமாக உங்களுக்கு என்ன பண்ணும், இன்னும் மேன்மையடைவதற்கான வாய்ப்பு வந்து கொடுக்கும். இதை நீங்கள் ஒரு நூறு நாள் நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்க. பெருவியாதி இருக்க பெருவியாதிக்காரங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களே ஒரு நூற்றி இருபது நாட்கள் செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமாக நூற்றி இருபத்தி நாள் பார்த்தா அவங்க நாமளாக இந்த மாதிரி வாழ்கிறோம், நமக்குள்ளேயே அந்த விஷயம் வந்து நடந்திருக்குது அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்க வல்லமை வாய்ந்தது எதுன்னா இந்த சரம். அப்போ இதை மிஸ் பண்ணலாமா? மிஸ் பண்ணக்கூடாது. ஆனால் விதி வலியதாக இருந்தால் என்ன முயற்சி செய்தாலும் சரத்தை மாற்ற இயலாது, அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஸோ இதுவும் ஒரு வழிமுறை. யாராவது எங்கேயாவது சுகமாக வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடம்புல நோய் இருந்து போ இருந்தால் அது போவதற்கும், உங்களை சுற்றி வறுமை இருந்து போவதற்கும், உங்களை சுற்றி பிரச்சனை இருந்து காணாமல் போவதற்கும், உங்களுக்கு தேவையானது கிடைக்காமல் இருந்து அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறதால் அது கிடைப்பதற்கும் நன்மையான விஷயம். கெட்ட விஷயத்தை என்ன பண்ணாது, சரம் கொடுக்காது. சரம் நன்மையான விஷயத்தை மட்டுமே கொடுக்கும். சரம் அப்படி கெட்ட விஷயம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு சரம் மாறி ஓடி அவர்களுக்கே துன்பமாக வந்து சேர தொடங்கும். அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், சரத்தை மாற்றி உங்கள் வாழ்வின் தரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு முடியும். முடிஞ்சவங்கெல்லாம் தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, முடியாதவங்களும் பயிற்சி செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய சரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ராசி வழியாக ஓடக்கூடியது, இது அடுத்தவங்களுடையது கிடையாது. எல்லாருக்கும் பொதுவாக தான் என்ன பண்ணுது, இப்படியே வெளியே வந்து வந்து பரவி பரவி போகுது. ஆனால் உள்ளே வரும்போது நம்மளுக்கு ஒன்று தான் சொந்தமாகிட்டு, வெளியே போகும்போது நம்மளுக்கு இல்லாமல் அடுத்தவங்களுக்கு சொந்தமாக போகிற ஒரு இறைத்தன்மை வாய்ந்த ஒரு விஷயம்தான் இந்த சர ஓட்டம் அப்படிங்கிறது. அப்போ நீங்கள் இதை கவனித்து கவனித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சரமாக இருக்கக்கூடிய சரம் என்ன பண்ணும், உங்களை பாதுகாத்து இந்த காயத்தை காயப்படாமல் பாதுகாத்து இறைவனோடு சேர்வதற்கான வாய்ப்பினை நல்கி உங்களுக்கு பேரருளை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. பயன்படுத்தி நினைக்கிறவங்க யார் வேணாலும் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். தந்தையே நம, குருவே நம. ஒரு லைவ் வீடியோ, நல்ல வீடியோ.